ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு ஆற்றிய விசேட உரை. வெளிநாட்டு கடனை மறுசீரமைப்பதில் இலங்கை அடைந்துள்ள வெற்றி நாட்டை நேசிக்கும் அனைவருக்கும் கிடைத்திருக்கும் ஒரு நற்செய்தி. சிலர் ஜனாதிபதி பதவிக்காக பாடுபடும் போது நான் நாட்டுக்காக பாடுபடுகிறேன். ஆபத்தான தொங்கு பாலத்திலிருந்து இலங்கை தாய் திருநாடு என்னும் குழந்தையை பாதுகாப்பாக அழைத்து வந்துள்ளேன். குணுவட்டேயே நாடகத்தில் வருவது போல குழந்தையை காப்பாற்ற ஆதரவளிக்காத குழுக்கள் இன்று குழந்தையின் உரிமையை பெற போராடுகின்றன. பாதை தவறினால் ஏற்படும் ஆபத்துகளை நாம் அனைவரும் அறிவோம். சரியான முடிவை எடுக்க எங்களுக்கு உரிமை உள்ளது. எந்த நிபந்தனையுமின்றி நாட்டை பொறுப்பேற்கையில் பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை காப்பாற்ற முடியும் என்ற நம்பிக்கையும் வேலை திட்டமும் மட்டுமே என்னிடம் இருந்தது. அண்மைய வரலாற்றில் உலகில் எந்த ஒரு நாடும் இவ்வளவு குறுகிய காலத்தில் இத்தகைய தனித்துவமான வெற்றியை பெற்றதில்லை. இந்த பயணத்தை சீர்குலைக்க முயன்றவர்கள் எதிர்காலத்தில் ஒரு நாள் நாட்டுக்கு துரோகம் செய்ததற்காக தங்கள் குழந்தைகள் முன் அவமானப்படுவார்கள். இலங்கையின் பிரதான உத்தியோகபூர்வ இருதரப்பு கடன் வழங்குநர்களுடன் நேற்று காலை கடன் மறுசீரமைப்பு பேச்சுவார்த்தைகளை நிறைவு செய்து உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவுடன் இறுதி உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. சீனாவின் எக்ஸிம் வங்கியுடன் இன்று பீஜிங்கில் இறுதி உடன்பாடு எட்டப்பட்டதோடு அதற்கான முறையான நடைமுறைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். நாட்டை நேசிக்கும் அனைவருக்கும் இது நற்செய்தி என்று தெரிவித்த அவர், சிலர் ஜனாதிபதி பதவிக்காக கடுமையாக பாடுபடும் நிலையில் தான் நாட்டிற்காக பாடுபட்டு வருவதாக குறிப்பிட்டார். அவர்கள் தமக்கு கிடைக்கும் பதவிகளை பற்றி கனவு காணும்போது தான் நாட்டின் அபிவிருத்தியை பற்றி கனவு காண்பதாகவும் அவர் தெரிவித்தார். விசேட உரையொன்றை ஆற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு தெரிவித்தார். அன்று மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியின் பிரகாரம் இலங்கை தாயை ஆபத்தான தொங்கு பாலத்தினூடாக கொண்டு வர முடிந்ததாக தெரிவித்த ஜனாதிபதி, ஹுடுவட்டையே நாடகத்தில் வருவதை போன்று கடினமான நிலைமையில் குழந்தையை பாதுகாப்பதற்கு அஞ்சி எந்த ஆதரவையும் வழங்காத தரப்பினர் குழந்தை தொங்கு பாலத்தை கடக்கும் முன்பே குழந்தையின் உரிமையை கேட்டு போராடுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். கடனை முழுமையாக செலுத்த முடியாமல் வங்குரோத்தான நாடு என்று முத்திரை குத்தப்பட்ட ஒரு நாடு 2 வருடங்களில் இந்தளவு முன்னேற்றத்தை பெற முடிந்திருப்பது வெற்றி எனவும், அண்மைய வரலாற்றில் பொருளாதார படுகொலியில் விழுந்த உலகின் எந்த நாடும் இவ்வளவு குறுகிய காலத்தில் இவ்வாறான நிலையை அடைந்ததில்லை எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். நாடு எதிர்நோக்கும் சவால்களை உண்மையாக புரிந்து கொண்டு அவற்றுக்கு நடைமுறை தீர்வுகளை வழங்கி முடிவுகளை காட்டிய தன்னுடன் சேர்ந்து நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வீர்களா, இல்லையேல் இன்னும் பிரச்சனையை புரிந்து கொள்ளாத மற்றும் அதிகாரத்துக்காக இருட்டில் தடவி கொண்டிருக்கும் குழுக்களுடன் இணைவதா என்பதை நாட்டு மக்கள் தீர்மானிக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி கேட்டுக்கொண்டார். தவறான பாதையில் செல்வதால் ஏற்படும் ஆபத்துக்களை அனைவரும் அறிந்து வைத்துள்ளதால் அது தொடர்பில் தீர்மானத்தை எடுப்பதற்கு மக்களுக்கு முழு உரிமையும் சுதந்திரமும் இருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். மக்கள் எடுக்கும் தீர்மானம் ரணில் விக்ரமசிங்கவின் எதிர்காலத்தை தீர்மானிக்காது எனவும் அது நாடு மற்றும் எதிர்கால குழந்தைகளின் எதிர்காலத்தையே தீர்மானிக்கும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். வங்குரோத்து அடைந்து நாட்டின் பொருளாதாரம் படுகொலியில் வீழ்ந்திருந்த நாட்டை மீட்பதற்கு தனது கட்சிக்கு பாராளுமன்ற அதிகாரம் இருக்கவில்லை எனவும் தன்னால் நியமிக்கப்பட்ட அரசு அதிகாரிகளோ தான் நியமித்த அமைச்சரவையோ இருக்கவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ள ஜனாதிபதி, அவை எதுவுமின்றி உலகையே ஆச்சரியப்படுத்தும் விதத்தில் 2 வருடங்களில் நிலையான நாட்டை கட்டியெழுப்ப தன்னால் முடிந்ததாக சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி ஆற்றிய முழுமையான உரை வருமாறு: தமது நாட்டின் அண்மை வரலாற்றில் இன்று மிக முக்கியமான நாள். இந்த நாள் ஒரு தனித்துவமான மைல்கல். கடந்த காலத்தில் நாம் பாடுபட்ட பணிகளுக்கான நல்ல பலன்கள் தற்போது நமது நாட்டுக்கு கிடைத்துள்ளன. இன்று முற்பகல் பெரிஸ் நகரில் இலங்கையின் உத்தியோகபூர்வ இருதரப்பு கடன் வழங்குநர்களுடன் கடன் மறுசீரமைப்பு குறித்த பேச்சுவார்த்தைகள் நிறைவு செய்யப்பட்டு கடன் வழங்குநர்களுடன் இறுதி இணக்கப்பாட்டை எட்ட முடிந்தது. அதேபோல் சீனாவின் எக்ஸிம் வங்கியுடன் இன்று நாம் பீஜிங் நகரில் இறுதி இணக்கப்பாட்டினை எட்டினோம். அதற்கு அமைவான உரிய செயற்பாடுகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நாட்டை உண்மையிலேயே நேசிப்பவர்களுக்கு இது ஒரு நற்செய்தியாகும். இருதரப்பு கடன் வழங்குநர்களுடன் இவ்வகையான இணக்கப்பாட்டை எட்டுவதற்கு கடந்த 2 ஆண்டுகளாக நாங்கள் கடுமையாக உழைத்து வந்தோம். விரிவாக பேச்சுவார்த்தை நடத்தினோம். கடந்த காலத்தில் நாம் பெற்ற பொருளாதார வெற்றிகள் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் எமக்கு பெரும் பலமாக இருந்தது. இந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றியடைய எமது கடன் வழங்குநர்களான சீனா மற்றும் சீனாவின் எக்ஸிம் வங்கி உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவில் இணை தலைமை வகிக்கும் இந்தியா, ஜப்பான், பிரான்ஸ் ஆகிய நாடுகளும் அந்த குழுவின் மற்ற உறுப்பினர்களும் பெரிஸ் கழகத்தின் செயலகமும் எமக்கு வழங்கிய ஆதரவுக்கு நான் நன்றி கூறுகிறேன். இந்த பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொண்ட இலங்கை மற்றும் ஏனைய நாடுகளின் பிரதிநிதிகளுக்கும் எமக்கு ஆலோசனை வழங்கிய லசார்ட் மற்றும் கிளிப்போர்ட் சான்ஸ் அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒப்பந்தங்களின் மூலம் வெளிநாடுகளில் உள்ள அனைத்து இருதரப்பு கடன் தவணைகளையும் 2028ஆம் ஆண்டு வரை ஒத்திவைக்க முடியும். அதன் பிறகு சலுகை நிபந்தனைகள் அடிப்படையில் அனைத்து கடன்களையும் செலுத்த 2043 வரை நீண்ட கால அவகாசம் கிடைக்கும். 2023ஆம் ஆண்டில் நாம் உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பை நிறைவு செய்துள்ளோம். இப்போது வெளிநாடுகளில் இருதரப்பு கடன் மறுசீரமைப்பை வெற்றிகரமாக நிறைவு செய்ய முடிந்தது. அடுத்ததாக வெளிநாட்டு பிணைமுறை உரிமையாளர்களை உள்ளடக்கிய வணிக கடன் வழங்குநர்களுடன் ஒரு உடன்பாட்டை எட்ட வேண்டும். இந்த பாதையில் தொடர்ந்து செல்வதன் மூலம் அதற்கான இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நாம் தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறோம். இன்று நாம் எட்டியுள்ள இணக்கப்பாடுகளால் நமது பொருளாதாரத்துக்கு சுவாசிக்க அவகாசம் கிடைக்கிறது. 2022ஆம் ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 9.2 வீதத்தினை வெளிநாட்டு கடனை செலுத்துவதற்கு செலவிட வேண்டியிருந்தது.
2027 முதல் 2032 வரையான இடைப்பட்ட காலத்தில் கடன் செலுத்துவதற்காக மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 4.5% குறைவான தொகையையே ஒதுக்குவதற்கான வாய்ப்பு கிட்டியுள்ளது. 2022 அரசாங்கத்தின் வருடாந்த நிதி தேவை மொத்த தேசிய உற்பத்தியில் 34.6% ஆகும். இந்த இணக்கப்பாடுகள் காரணமாக 2027 தொடக்கம் 2032 வரையான காலப்பகுதியில் அந்த நிதி சேவை 13% விட குறையும். 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இலங்கை கடன் செலுத்த முடியாத நாடு என்று உத்தியோகபூர்வமாக அறிவித்தது. அந்த அறிவிப்பை தொடர்ந்து உலக நாடுகள் எங்களுடனான கொடுக்கல் வாங்கல்களை நிறுத்திவிட்டன. வங்குரோத்து அடைந்த நாட்டுடன் நிதி உறவுகளை பேணுவதற்கு எந்த ஒரு நாடும் முன்வராது, கடன்களை வழங்காது, குறைந்தபட்சம் கடன் பத்திரங்களை கூட ஏற்றுக்கொள்ளாது. இந்த பின்னணியில் வெளிநாட்டு கடன் உதவியோடு நம் நாட்டில் செயற்படுத்தப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டன. அந்த நாடுகள் தங்கள் திட்ட அலுவலகங்களை மூடிவிட்டு தமது நாடுகளுக்கு சென்றன. அபிவிருத்தி பணிகள் முற்றிலும் முடங்கின. ஆனால் இப்போது கடன் மறுசீரமைப்பு பணியின் முக்கியமான கட்டத்தை வெற்றிகரமாக முடித்துள்ளதால் வெளிநாட்டு நிதியை பயன்படுத்தி முன்னெடுத்த அனைத்து திட்டங்களையும் மீண்டும் தொடங்க அந்தந்த நாடுகளுக்கு சட்டப்பூர்வ வாய்ப்புகள் ஏற்பட்டுள்ளன. கட்டுநாயக்க விமான நிலைய அபிவிருத்தி, இலகு ரயில் பாதை, அதிவேக நெடுஞ்சாலை உள்ளிட்ட பல திட்டங்கள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும். அது மாத்திரமன்றி பல புதிய அபிவிருத்தி திட்டங்களை எமக்கு பெற்றுக்கொள்ள முடியும். இருதரப்பு கடன் வழங்குனர்கள் எங்களுடன் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளதால் நமது நாட்டின் மீதான சர்வதேச நம்பிக்கை மேலும் அதிகரித்து வருகிறது. இது ஒரு வகையான சர்வதேச அங்கீகாரமாகும். எமது கடன் பத்திரத்தை கூட ஏற்றுக்கொள்ளாத சர்வதேச சமூகம் தற்போது எமக்கு நம்பிக்கை சான்றிதழை வழங்கும் நிலைக்கு வந்துள்ளது. எனவே இன்று நாம் இணக்கப்பாட்டிற்கு வந்து இந்த இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களையும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளோம். இந்த உடன்படிக்கைகளை பிரதமர் அவர்கள் ஜூலை 2ஆம் தேதி நடைபெறும் விசேட பாராளுமன்ற அமர்வில் பாராளுமன்ற அங்கீகாரத்துக்காக சமர்ப்பிப்பார். பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாட்டை நேசிக்கும் அனைத்து தரப்பினரும் அந்த ஒப்பந்தங்களை அங்கீகரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாம் இதுவரை எளிதான பயணத்தை கடந்து வரவில்லை. கடந்த காலங்களில் நாம் மிக கடினமான கஷ்டமான பாதையை கடந்து வந்தோம். இந்த பணிக்காக நமது அமைச்சர்களும் அதிகாரிகளும் கடுமையாக உழைத்தனர். நமது நாட்டின் பெரும்பான்மையான மக்கள் பொறுமையுடன் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கினர். நாங்கள் அனைவரும் வெவ்வேறு சிரமங்களையும் கஷ்டங்களையும் எதிர்கொண்டோம், இன்னும் எதிர்கொள்கிறோம். இந்த முன்னேற்றத்தை சீர்குலைக்க சிலர் முயன்றனர், இன்னும் முயல்கின்றனர். ஆனால் அவர்களால் இந்த பயணத்தை நிறுத்த முடியவில்லை. இவர்கள் எதிர்காலத்தில் ஒரு நாள் நாட்டை காட்டிக் கொடுத்தமைக்காக தங்களின் பிள்ளைகளின் முன்னால் வெட்கப்பட நேரிடும். பொருளாதாரம் வலுப்பெறும் போதெல்லாம் நாம் சலுகைகளை வழங்கினோம். பொருளாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் அந்த சலுகைகள் வழங்கப்பட்டன.
எதிர்காலத்திலும் அந்நிலைமை தொடரும். சரியான பாதையில் பயணித்தால் பொருளாதாரம் வலுப்பெறும் போது தற்போதைய கஷ்டங்களை படிப்படியாக குறைத்துக் கொள்ளலாம். வேலை நிறுத்தங்களாலும் அச்சுறுத்தல்களாலும் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதன் மூலம் எங்களுக்கு தீர்வுகளும் நிவாரணங்களும் கிடைக்கும். 2 வருடங்களுக்கு முன்னர் நாட்டை பொறுப்பேற்ற போது நாங்கள் மிகவும் கடினமான பாதையில் செல்ல வேண்டியிருக்கும் என்பதை நான் சுட்டிக்காட்டினேன். இந்த பிரச்சினைகளை ஒரு வாரத்தில் 2, 3, 4 மாதங்களில் அல்லது ஒரு வருடத்தில் தீர்க்க முடியாது எனவும் குறிப்பிட்டேன். குணுவட்டையே நாடகத்தை மேற்கோள் காட்டி அடிவாரம் தெரியாத பயங்கரமான பாதாளத்தின் மேலாக அமைக்கப்பட்ட ஒரு தொங்கு பாலத்தை நாம் கடக்க நேரிடும் என்பதை வலியுறுத்தினேன். அப்போது நம் நாட்டின் பொருளாதாரம் பாதாளத்தில் இருந்தது. அதிலிருந்து நாட்டை காப்பாற்ற பலர் முன்வர தயங்கினர், பயந்தனர். செய்யாத சிகிச்சைக்கு சிறு தேன் ஔடதம் தேடுவதைப் போல ஒவ்வொரு காரணங்களை கூறி தப்பிக்கொள்ள முயன்றனர். முழு ஆட்சி அதிகாரத்தையும் கொடுத்தால் நாட்டை பொறுப்பேற்பதாக ஒரு தரப்பு கூறியது. அமைச்சரவைக்கு தங்களுடைய ஆட்களை நியமிக்க அனுமதித்தால் பொறுப்பை ஏற்றுக்கொள்வதாக மற்றொரு குழுவினர் தெரிவித்தனர். இன்னும் சிலர் ஜனாதிபதி பதவியை வழங்கினால் ஏற்றுக்கொள்வதாக கூறினர். ஆனால் எந்த நிபந்தனையும் இல்லாமல் இந்த சவாலை நான் ஏற்றுக்கொண்டேன். பொருளாதார படுகொலியில் இருந்து நம் நாட்டையும் நம் நாட்டு மக்களையும் காப்பாற்றும் வலிமை எனக்கு இருந்தது. என்னிடம் வேலை திட்டம் இருந்தது. இது போன்ற சூழ்நிலைகளில் இருந்து நாடுகள் வெளியேறுவதற்கான வழிகளை பற்றிய புரிதலும் அனுபவமும் எனக்கு இருந்தது. திட்டமிட்ட கொள்கைகள் மற்றும் அர்ப்பணிப்புடன் பொருளாதாரத்தை மீட்டெடுக்க முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதற்காக சர்வதேச ஆதரவை பெற முடியும் என்பதை அறிந்தேன். அவைதான் என்னிடம் இருந்தன. எனக்கென்று எம்பிகள் இருக்கவில்லை, எனக்கென்று ஒரு அமைச்சரவை இருக்கவில்லை, எனக்கென்று ஒரு அரசாங்கம் இருக்கவில்லை. ஆனால் நான் சவாலை ஏற்றுக்கொண்டேன். பெருமை பேசுவதை விட்டுவிட்டு செயலில் இறங்குவதே ஒரு பணியை ஆரம்பிப்பதற்கான சரியான வழி என்று உலக புகழ்பெற்ற படைப்பாளி வால்ட் டிஸ்னி சொன்ன கூற்று நினைவுக்கு வந்தது. பயமின்றி செயலில் இறங்கினேன். 2022 ஆகஸ்ட் 3ஆம் திகதி பாராளுமன்ற கூட்டத்தொடரின் ஆரம்ப உரையின் போது வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்ப பின்பற்ற வேண்டிய 4 அம்ச கொள்கைகளை நான் நாட்டுக்கு முன்வைத்தேன். சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்தாலோசித்து விரிவான கடன் வசதிகளை பெற்று நாட்டில் நிதி ஒழுக்கத்தை ஏற்படுத்துவது, சர்வதேச நிதி மற்றும் சட்ட வல்லுநர்களுடன் இணைந்து கடன் உறுதிப்படுத்தல் திட்டத்தை தயாரித்து கடன் வழங்குநர்களுடன் உடன்பாட்டை எட்டுவது, வெளிநாட்டு முதலீட்டை உறுதிப்படுத்திக் கொள்வதோடு ஏற்றுமதி பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் கொள்கைகள், சட்ட திட்டங்களை உருவாக்குவதுடன் டிஜிட்டல் பசுமை பொருளாதாரத்தை உருவாக்குவது. இந்த திட்டத்தின் மூலம் 2048ஆம் ஆண்டுக்குள் கடனற்ற பொருளாதாரத்தை உருவாக்கி அபிவிருத்தி அடைந்த நாடாக மாறுவது ஆகிய 4 அம்ச கொள்கைகளை அன்று முன்வைத்தேன். அன்று நான் குறிப்பிட்ட வேலை திட்டம் குறித்தும் அதை எப்படி செயல்படுத்துவது என்பது பற்றிய அனைத்து தகவல்களையும் அவ்வப்போது பாராளுமன்றத்தில் முன்வைத்தேன். இதை நாங்கள் ரகசியமாக செய்யவில்லை, அனைத்தும் வெளிப்படைத்தன்மையுடன் செய்யப்பட்டன. 4 அம்ச கொள்கைகளில் முதல் 3 விடயங்களும் இப்போது வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
நமது வேலை திட்டமும் நாம் கடந்து வந்த பாதையும் சரியானவை என்பதை இது நிரூபிக்கிறது. கடனை திருப்பி செலுத்த முடியாமல் வங்குரோத்து முத்திரை குத்தப்பட்ட நாடு என்ற வகையில் 2 ஆண்டுகளில் இந்த மாதிரியான முன்னேற்றத்தை எட்ட முடிந்ததே பாரிய வெற்றியாகும். இவ்வாறு பொருளாதார படுகொலியில் விழுந்த ஏனைய நாடுகளுக்கு சாதகமான நிலையை எட்ட நீண்ட காலம் பிடித்தது. அண்மைய வரலாற்றில் உலகில் எந்த நாடும் இவ்வளவு சிறப்பான வெற்றியை இவ்வளவு குறுகிய காலத்தில் பெறவில்லை. நமது பொருளாதாரம் வீழ்ந்துள்ள படுகொலி தொடர்பில் நாம் தெளிவாக புரிந்து வைத்துள்ளோம். அதற்கு கொடுக்க வேண்டிய சரியான தீர்வுகளை நாங்கள் அறிந்திருந்தோம். எங்களுடைய தொலைநோக்கு பார்வை, உறுதிப்படுத்தப்பட்ட அர்ப்பணிப்பு காரணமாக இந்த நிலையை எங்களால் அடைய முடிந்தது. எனவே இந்த வழியை பின்பற்றினால் நான்காவது கட்டமான 2048ற்குள் அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற முடியும் என்பது இப்போது தெளிவாகுகிறது.